Hello friends, welcome to Masa Creations. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழை மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். என்னுடைய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாழை மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் அதிகமாக முள் இருக்கிறனால நிறைய பேர் இது சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த குழம்பு இப்படி வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய மீன் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழை மீன் 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இதில் மேலே சுண்ணாம்பு மாதிரி இருக்கும். இதை மண் சட்டியில் நல்லா உப்பு போட்டு நல்லா விரசி எடுத்துக்கோங்க. அப்படின்னா இந்த வாழையில் உள்ளதெல்லாம் போயிடும். இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். வாழை மீன் கட் பண்ணும்போது இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நான் எடுத்து சாப்பிடும்போது முள் எடுத்து சாப்பிட ஈஸியாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு சில்லு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட 10 சின்ன வெங்காயம், 1 ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். வேறொரு பாத்திரத்தில் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துட்டு 4 ஸ்பூன் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இது எல்லாத்தையுமே கைட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் சூடானோடனே 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் பொரிஞ்ச உடனே ஒரு 5 சின்ன வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஒரு 10 பல் பூண்டை இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன், இது இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் ரெண்டே ரெண்டு மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி இந்த அளவுக்கு குழஞ்சி வந்தோடனே இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் 1 ஸ்பூன் வத்தத்தூளும் சேர்த்து இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வத்தல் பொடியை இந்த மாதிரி எண்ணெயில் சேர்க்கும் போது குழம்புக்கு மேலேயே அப்படி ரெட் கலரில் மிதந்து வரும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, தேங்காய் பேஸ்ட்டு, மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒரு ட்ரிப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீன் உடையாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
குழம்பு கொதித்த உடனே லோ ஃப்ளேமில் 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு ரெடி ஆகிட்டு மீன்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், குழம்பு எவ்வளோ கலர்ஃபுல்லாக பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோட இந்த குழம்பை இதே முறையில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.